ராமருக்கும் அவருடைய பிள்ளைகளாகிய லவன் குஷனுக்கும் இங்கே தான் போர் நடந்ததாக சொல்லப்படுது. இது வந்து வால்மீகி ஆசிரமங்க. இதுதான் வால்மீகி அவர்கள் வாழ்ந்த இடமா சொல்லப்படுதுங்க. இந்த இடத்துல அமர்ந்துதான் வால்மீகி அவர்கள் வந்து ராமாயணத்தை எழுதியதாக சொல்லப்படுது. லவன் குஷன் பிறந்த ஒரு இடம். சின்ன ஒரு அறை மாதிரி தான் இருக்கு, ஒரு சின்ன குகை மாதிரி இருக்குங்க. இங்கே தான் சீதை அவர்கள் வனவாச காலகட்டத்தில் இந்த இடத்துல வாழ்ந்ததாக சொல்றாங்க. இரட்டை சிவலிங்கங்களை வந்து ஒரே ஆவடியில் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. எதற்காகனா இதெல்லாம் தமிழ் கல்வெட்டு தான். ராமர் வந்து பிரதிஷ்டை செஞ்சு இந்த இடத்துல தியானம் பண்ணதாக சொல்லப்படுதுங்க. இது வந்து பெரிய ஒரு சுனைங்க, அங்கிருந்து இருக்கு. இந்த இடம் தான் லக்ஷ்மண தீர்த்தங்க. ராமர் இல்லாமல் சீதையை மட்டுமே காட்சியளிக்கக்கூடிய ஒரே ஆலயம் இந்த கோவில் தான். இங்க இருக்கு பாத்தீங்களா, இதுதான் அக்னி தீர்த்தம். இதெல்லாம் இறை நம்பிக்கை தான். நிறைய பேர் வந்து வழிபடுறாங்க. அது பசிக்கு இந்த பாறையவே அப்படியே கடிச்சு சாப்பிட்டதா சொல்றாங்க. அதுக்கு அடையாளமா இந்த பற்கள் மாதிரி இருக்கு பாருங்க. நிக்கிறதுக்கு கூட இடம் இல்லை. இந்த இடத்துல தான் பூமி பிளந்து சீதை அவர்கள் வந்து பூமிக்குள்ள போனதா இந்த ஸ்தல புராணம் சொல்லப்படுது.
ராமாயணத்துடன் தொடர்புடைய ஒரு மலைக்கு தான் இன்னைக்கு நம்ம பயணிக்க போகிறோம். காணொலியை முழுசா பாருங்க, கண்டிப்பாக சுவாரஸ்யமாக இருக்கும்.
வாங்க போலாம்.
Welcome to my channel Indian traveller. நான் CJ.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கர்நாடகா மாநிலத்தில் கோலார் டிஸ்ட்ரிக்ட் வந்திருக்கோம். கோலார் டிஸ்ட்ரிக்டில் Avani எனக்கூடிய ஒரு ஊரில் அமைந்திருக்கக்கூடிய Avani Betta எனக்கூடிய இந்த மலைக்கு மேலே தான் நம்ம போக போகிறோம். இந்த இடத்துல தான் Lava Kusa ராமருடைய பிள்ளைகள் வந்து பிறந்ததாக சொல்லப்படுது. அவர்களுடைய ஜென்ம பூமின்னு சொல்லப்படுது. குறிப்பாக சீதை அவர்கள் பூமிக்குள்ளே போன பகுதியும் இந்த மலைக்கு மேலே தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ராமாயணத்தை எழுதிய வால்மீகி அவர்களுடைய ஆசிரமம் இந்த மலைக்கு மேலே தான் இருக்குது. வாங்க இந்த மலைக்கு மேலே போயிட்டு டீட்டெயிலாக பார்த்துடலாம். நம்ம என்ட்ரன்ஸில் பார்க்கலாம். இங்க ஒரு ஆட்சி இருக்குது. இதெல்லாம் புதுசாக தான் கட்டியிருக்காங்க. அப்படியே நம்ம அந்த மலைக்கு மேலே போக படிகள் அமைச்சிருக்காங்க. போலாம் வாங்க. இங்கே என்ட்ரன்ஸ்லேயே நம்ம பார்க்கலாம். இங்கே வந்து Lava Kusa இவங்க ரெண்டு பேர் தான் ராமருடைய பிள்ளைகள். லவா குஷனுக்கு வந்து வால்மீகி அவர்கள் வந்து அவருடைய ஆசிரமத்தில் வளர்க்கும் போது அவங்களுக்கு வந்து கற்றுக் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு வடிவில் அந்த ஒரு இமேஜ் இருக்குது. ஏன்னா சொன்னா இல்லைங்களா, மேலே வந்து வால்மீகி அவர்களுடைய ஆசிரமம் இருக்குது. பார்க்கலாம் வாங்க. ரொம்ப பெரிய மலையெல்லாம் இல்லைங்க, ரொம்ப கஷ்டமாகவும் இருக்காது, அதே போல் ரொம்ப ஈஸியாகவும் இருக்காது. கொஞ்சம் தூரத்துக்கு மேலே நம்ம மலைக்கு மேலே ஏறுற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம இந்த வழியை ஏறி வந்தோம் இல்லைங்களா, மேலே போகிறது வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து மலையிலேயே தாய்ப்பாறையிலேயே படிகள் வந்து செதுக்கியிருப்பாங்க. பார்க்கலாம். இங்கேயும் ஒரு பழமையான வழிகள் இருக்குது, படிகள் வழி. இப்போ நம்ம வரக்கூடிய வழியில் பார்க்கலாங்க. அங்கே வந்து ரொம்ப தூரத்தில் ஒரு மலை குண்டு இருக்குது. சரியாக தெரியுமான்னு தெரியல. அது வந்து பெருசாக இருந்ததுங்களா, இப்போ வந்து உடச்சி எடுத்துகிட்டு இருக்காங்க கல்லுக்காக. இது வந்து ராமுல பண்ணன்னு சொல்லுவாங்க. ஏன்னா ராமருக்கும் அவருடைய பிள்ளைகளாகிய லவன் குஷனுக்கும் இங்கே தான் போர் நடந்ததாக சொல்லப்படுது. ஏன்னா அஸ்வமேதா எனக்கூடிய ஒரு யாகம் நடத்தும் போது ராமர் அவர்கள் வந்து ஒரு குதிரையை வந்து நாட்டு மேலே வந்து விட்டு இருப்பார். அது வந்து ராஜமுத்திரையோட வரும். அந்த குதிரை எது வரைக்கும் போதோ அது வந்து அவங்களோட எல்லைன்ற மாதிரி அந்த ஒரு காலத்தில் அது ஒரு விதமாக அந்த குதிரையை வந்து விட்டு இருப்பாங்க. அந்த குதிரையை வந்து இந்த இடத்துல லவன் குஷன் வந்து மடக்கி கட்டி போட்டுட்டு இருப்பாங்க. அதனால் யாரை என்னோட குதிரையை மடக்கணும்னு சொல்லி ராமர் வர்றார். இந்த சண்டை நடந்த இடம் வந்து இந்த இடம் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த சண்டை நடக்கும்போது ஹனுமான் போயிட்டு சீதை அவர்கிட்ட போய் சொல்லுவாங்களாம். பின்னாடி தெரியுதுங்களா, பெரிய ஒரு கற்கள் அடிக்க மாதிரி ஒரு 3-4 கற்கள் அடிக்க மாதிரி பாறைகள் இருக்கு இல்லைங்களா? இதுக்கு மேலே வந்து சீதை வந்து அமர்ந்து இந்த சண்டையை பார்த்தாங்களாம். ஹனுமான் போயிட்டு இது மாதிரி தந்தை பிள்ளைகளே சண்டை போட்டுட்டு இருக்காங்கம்மா, பார்க்க முடியும்னு சொல்லி ஹனுமான் போய் சொன்னதாகவும் சீதை வந்து பார்க்கறதுக்காக இதுக்கு மேலே உட்காந்து பார்த்தாங்களாம். அதுக்கப்புறம் தான் இந்த இடத்துல அவங்க நேரடியாக போயிட்டு ராமர்கிட்ட இது உங்களுடைய பிள்ளைகள் தான் சொல்லி சொல்லி அப்பா கிட்ட பிள்ளைகள் ஒப்படைச்சதா ஒரு கதை வந்து இங்கே சொல்லப்படுது. இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவலும் இருக்குது. நான் மேலே போயிட்டு கம்ப்ளீட்டாக சொல்கிறேன், வாங்க போகலாம். நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த பாறை வந்து இந்த பாறை தான். இதுக்கு மேலே உட்காந்து அவங்க வந்து சீதை அவர்கள் வந்து அழுதுதான் சொல்லப்படுது. அதுதான் அந்த சாறை சாறையாக இருக்கு இல்லைங்களா, அது வந்து அவங்களோட கண்ணீருன்னு சொல்கிறாங்க. வாங்க போகலாம். இந்த மலை முழுவதும் பார்க்கலாங்க. பெரிய பெரிய குன்றுகளால் நிறைஞ்சிருக்கும். இங்கேருந்து பாருங்கள், நல்லா தெரியுது பார்த்தீங்களா? தொட்டில் குண்டு அப்படின்னு சொல்லுவாங்களாம் இந்த பகுதியில். இதுதான் இந்த அவனியோடைய லேண்ட்மார்க். எங்கேருந்து பார்த்தாலும் தெரியும். இங்கேருந்து நமக்கு வழி வந்து இப்படி போகுதுங்க. பாறைகளுக்கு இடுக்கில் இருக்கும் வழி நல்லாயிருக்கும். இந்த மலையில் பயணிக்கக்கூடிய பாதைகள் எல்லாமே நல்லாயிருக்கும். ரொம்ப குளிர்ச்சியாக இருக்குங்க இந்த இடத்துல. இங்கே பார்க்கலாம் நம்ம பக்தர்களுடைய வேண்டுதல், வீடு கட்டணும் அதுபோல் வேண்டுதல் வச்சு இந்த மாதிரி மலைகளில் நிறைய இடத்துல பார்க்கலாம். நம்ம கற்கள் அடுக்கி வச்சுருப்பாங்க. இங்கே வந்து போட்டிருக்காங்க பாருங்கள், Valmiki அவர்களுடைய ஆசிரமத்துக்கு போகக்கூடிய வழி. இது கன்னடாவா தெலுங்காடா? அது கன்னடாவா? கன்னடா. இங்கே போட்டிருங்க ஏரோமா இருக்குது. இங்கே வந்து நம்ம மொத்தம் 2 இடங்களை பார்க்கலாம். இது வந்து Valmiki ஆசிரமங்க. இது வந்து pancha Pandava ர்கள் வந்து இந்த பகுதிக்கு வந்தப்போ வனவாசம் இருந்த இடம். இதை பற்றி நான் சொல்கிறேன். செருப்பு கட்டிடலாம். இதுதான் வந்து Valmiki அவர்கள் ராமாயணத்தை எழுதிய ஒரு பகுதி. அது மட்டும் இல்லாமல் Valmiki அவர்கள் இருந்த ஒரு ஆசிரமம். உள்ள வந்து ரொம்ப குளிர்ச்சியாக இருக்குது. இதுதான் Valmiki அவர்கள் வாழ்ந்த இடமா சொல்லப்படுதுங்க. பார்க்கலாம் நம்ம. இது வந்து Valmiki அவர்களுடைய ஒரு புடைப்பு சிற்பம். இந்த இடத்துல அமர்ந்து தான் Valmiki அவர்கள் வந்து ராமாயணத்தை எழுதியதாக சொல்லப்படுது. இப்போது இங்கே ஒரு புடைப்பு சிற்பம் இருக்கு இல்லைங்களா, இது வந்து ராமருடைய ஒரு புடைப்பு சிற்பம் சொல்லப்படுது. கையில் வில்லோடு இருக்காரு. இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, சீதை அவர்கள் இந்த இடத்துல தான் இரட்டை குழந்தைகள் லவா குஷன் இவங்க 2 பேரும் இங்கே தான் பிறந்ததாக சொல்லப்படுது. அவங்களோட ஜென்மஸ்தலம் இந்த ஸ்தலம். இதுதான் லவன் குஷன் பிறந்த ஒரு இடம். நான் உள்ளே போய் காட்டுறேன். ஒரு சின்ன குகை மாதிரி இருக்கும்.
இந்த இடத்துல தான் லவ குஷன் பிறந்ததாக சொல்லப்படுதுங்க. ஒரு சின்ன ஒரு அறை மாதிரி தான் இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய மண்ணை வந்து கொண்டு போவாங்களாம் இங்கே வரக்கூடிய பக்தர்கள். வயிற்று வலி அந்த மாதிரி ஏதாச்சும் இருந்தாங்கன்னா இங்கேருந்து மண் எடுத்துகிட்டு போய் தண்ணியில் போட்டு குடிப்பாங்களாம். சொல்லக்கூடிய விஷயம், நான் அட்வைசபிள் கிடையாது. இது ஒரு சின்ன குகை மாதிரி இருக்குங்க. இதுக்குள்ளே தான் சீதை அவர்கள் வந்து அவங்களுடைய 2 மகன்களை பெற்றெடுத்ததாக சொல்லப்படுது. பாரத தேசத்துக்கே ராணியாக இருந்த ஒருத்தவங்க தான் சீதை. அவங்க இந்த ஒரு சின்ன அறையில் வாழ்ந்தாங்கன்றதை விட குழந்தைகளை பெற்றெடுத்துருக்காங்கன்றது வந்து ரொம்ப பெரிய விஷயம். இது சொல்லக்கூடிய விஷயம், அவ்வளோதான். அடுத்து நம்ம பக்கத்துலேயே பஞ்ச பாண்டவர்கள் வனவாசம் வந்தப்போ அவங்களும் அவங்க வந்து தங்கியிருக்காங்க. அதை பார்க்கலாம் வாங்க. இது வந்து ஒரு சிவன் ஆலயங்க. முன்பக்கம் ஒரு 4 தூண்களை கொண்ட ஒரு மண்டபம் அமைச்சிருக்காங்க. அப்படியே நம்ம உள்ளே வந்து பார்க்கலாம். நம்ம 5 சிவலிங்கங்களை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. பஞ்ச பாண்டவர்கள் 5 பேர் 5 சிவலிங்கங்களை இந்த இடத்துல பிரதிஷ்டை செஞ்சு சிவனை வழிபட்டு இருக்காங்க அவங்களுடைய வனவாச காலகட்டத்தில். பஞ்ச பாண்டவர்கள் இந்த இடத்துக்கு எதுக்காக வந்தாங்கன்னா, சீதை அவர்கள் வந்து வனவாசம் இருந்து இந்த இடத்துல அவங்களுடைய வனவாச காலகட்டம் முடிஞ்சு இந்த பூமிக்குள்ளே போயிட்டாங்க இல்லைங்களா. அதனால சீதை வனவாசம் இருந்த அந்த இடத்துக்கு போனால் அவங்களுடைய வனவாசம் சீக்கிரம் முடிஞ்சிடலாம் என்ற ஒரு எண்ணத்தால் பஞ்ச பாண்டவர்கள் வந்து இந்த இடத்துக்கு வந்து இங்கே சிவபெருமானை பிரதிஷ்டை செஞ்சு வழிபட்டு இருக்காங்க. இதுதான் பஞ்ச பாண்டவர்கள் இந்த இடத்துல வந்து வனவாசம் இருந்ததுக்கு காரணம் சொல்லி சொல்லப்படுது. நம்ம அப்படியே உள்ளே வந்தோம்னா இங்கே ஒரு மண்டபம் இருக்கிறத நம்ம பார்க்கலாம். இதை கடந்து அப்படியே நம்ம உள்ளே போனோம்னா சீதை அவர்கள் இங்கே இருக்கும்போது அவர்கள் தங்கியிருந்த ஒரு அறை இருக்குங்க. பார்க்கலாம் வாங்க. இங்கே ஒரு குளம் இருக்குது இல்லைங்களா. இந்த குளத்தில் தான் சீதை அவர்கள் அவங்களுடைய துணிகள் துவைத்து அவங்களுக்கு தேவையான அந்த பாத்திரம் கழுவுறதோ இல்லை துணிகள் துவைக்கிறதோ அன்றாட தேவைக்கு இந்த தண்ணியை பயன்படுத்தியதாக சொல்லப்படுது. இன்னொரு விஷயம் இங்கே நம்ம பார்க்கலாம். இந்த இடத்துல நம்ம பார்க்கலாங்க. இங்கே ஒரு விளக்கு இருக்கு இல்லைங்களா. இரவுல வந்து இந்த இடத்துல வந்து சீதை அவர்கள் வந்து துணி துவைக்கிறது, பாத்திரம் துவைக்கிறது, இந்த மாதிரி அன்றாட தேவைக்கு வந்து இந்த தண்ணியை வந்து பயன்படுத்தும் போது இரவு நேரத்தில் இந்த இடத்துல விளக்கு ஏற்றி அந்த விளக்கு வெளிச்சத்தில் அவங்க வந்து அந்த துணிகள் துவைக்கிறதா சொல்லப்படுது. இங்கே இருக்கக்கூடிய மக்கள் சொல்லக்கூடிய விஷயம் இது. ஆனால் நம்ம பார்க்கலாம், இது ஒரு விளக்கு மாதிரி தான் இருக்குது. கண்டிப்பாக இதில் எண்ணெய் ஊற்றி திரி வச்சு வெளிச்சத்திற்காக கண்டிப்பாக பயன்படுத்தியிருப்பாங்க. அவங்க பயன்படுத்துனாங்க இல்லையோ, இங்கே வாழ்ந்த மக்கள் அவங்களுக்கு தேவைக்காக பண்ணியிருக்கலாம். அதே போல் இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க. இங்கே இருக்கு பாருங்கள். இது வந்து லவான் குஷன் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து பால் கொடுக்கறதுக்காக பாலாடைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. சீதை அவர்கள் வந்து பாலாடையில் பால் இது ஊற்றுறதா சொல்லுவாங்க. அது எப்படி தரையில் பாறையில் இருக்குன்னு நீங்கள் நினைக்கலாம். அதுக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, அவங்க அந்த பாலாடையை இங்கே வச்சுட்டு போயிட்டாங்களா, அது வந்து அப்படியே அச்சு மாதிரி இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. சரி வாங்க, அடுத்ததா சீதை அவர்கள் இருந்த அந்த அறையை பார்க்கலாம்.
அங்கேருந்து வந்தாங்க. அங்கேருந்து அப்படியே வந்தோம். அங்கே போனீங்கன்னா வால்மீகியோட ஆசிரமம் பார்த்தோம். pancha Pandava வனவாசம் இருக்கக்கூடிய அந்த இடத்த பார்த்துட்டு அந்த மண்டபத்தில் நுழைஞ்சு அப்படியே வந்தோன்னா இங்கே அந்த குளம் இருக்குது. சீதை அவர்கள் துணி துவைத்த இடம் சொல்கிறாங்க, குளிச்ச இடம் சொல்கிறாங்க. அப்படியே வந்தோன்னா இந்த பக்கம் நம்ம பார்க்கலாம். இந்த பாறைக்கு இந்த பக்கம் சீதை வாழ்ந்த வீடுன்னு சொல்லப்படுது. இங்கே தான் சீதை அவர்கள் வனவாச காலகட்டத்தில் இந்த இடத்துல வாழ்ந்ததாக சொல்கிறாங்க. இங்கே நம்ம பார்க்கலாம், இரட்டை சிவலிங்கங்களை வந்து ஒரே ஆவடியில் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. எதற்காகனா லவா குஷன் வந்து இரட்டை பிறவிகள் இல்லைங்களா, அவங்களுடைய நினைவாக இங்கே இரண்டு சிவலிங்கங்களை ஒரே ஆவடியில் பிரதிஷ்டை செஞ்சு இங்கே வழிபட்டு இருக்காங்க. இது ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாம். அதே போல் இந்த அறையில் நம்ம பார்க்கலாம், இங்கே உரல் போன்ற ஒரு அமைப்பும் இருக்குங்க. இந்த காலகட்டத்தில் எதனா அரைக்கிறதுக்கு அதுக்கு எல்லாம் பயன்படுத்துவாங்களா, அதே மாதிரி உரல் போன்ற ஒரு அமைப்பு இருக்குது. ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம் இருக்குது, நான் காட்டுறவங்க. இந்த அறைக்குள்ளே ரொம்ப சில்லுன்னு இருக்குங்க. இங்கே பார்க்கலாம் நம்ம, இந்த மாதிரி பள்ளம் பள்ளமாக இருக்கு இல்லைங்களா, இதெல்லாம் வந்து சீதை அவர்கள் பயன்படுத்திய பாத்திரங்கள் சொல்லப்படுது. இப்போ இங்கே ஒன்று இருக்குது, சவுண்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வரும். அந்த பக்கம் காட்டுறவங்க இங்கே இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சீதை அவர்கள் வந்து லவா குஷனுக்கு வந்து தண்ணி வந்து காய்ச்சி ஊற்றுறதுக்காக ஒரு அண்டாவை வச்சுருந்தாங்களா சொல்லக்கூடிய விஷயம் நான் பகிர்றேன். ஏன்னா சவுண்ட் அந்த மாதிரி வரும். சவுண்டு வருதுங்களா, இந்த பாத்திரங்களோட சவுண்டு வருது. அதே மாதிரி இங்கே இருக்கு பாருங்க, சவுண்டை வந்து பாத்திரங்களோட சவுண்டு மாதிரி வருது. ஒவ்வொரு இந்த மாதிரி பள்ளங்களுக்கும் ஒவ்வொரு பாத்திரத்தோடைய பேர் சொல்கிறாங்க. நிறைய இருக்குது இந்த மாதிரி. இங்கேயும் ஒரு உரல் இருக்கு பாருங்க. இந்த அறைக்குள்ளே தான் சீதை அவர்கள் வனவாச காலகட்டத்தில் வாழ்ந்ததை சொல்லப்படுதுங்க. ஒரு பாறை, இந்த பாறையை இணைச்சி அப்படியே கட்டியிருக்காங்க. ஆனால் உள்ளே பார்க்கும்போது ஆதி காலத்தில் மக்கள் வாழ்ந்த மாதிரி தான் இருக்குது. இந்த உரல்கள் அதெல்லாம் பார்க்க முடியாது இல்லைங்களா, மக்கள் பயன்படுத்தியிருப்பாங்க. ஆனால் இது வந்து சீதை வாழ்ந்த அறையாக சொல்லப்படுதுங்க. சீதை வாழ்ந்ததாக சொல்லக்கூடிய அந்த அறையை பார்த்தோம் இல்லைங்களா, அப்படியே நம்ம இந்த பக்கம் பார்க்கலாம். இதெல்லாம் பார்த்தா ஒரு கோட்டை இருந்ததுக்கான ஒரு அடையாளம் போல் தெரியுதுங்க எனக்கு. ஒரு கோட்டை சுவர் இருந்த மாதிரி தெரியுது. பாதுகாப்புக்காக சுற்றிலும் கற்களை வந்து அடுக்கி வச்சுருக்காங்க. அந்த பக்கம் போயிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே நம்ம பார்க்கலாம், ஒரு சுவர் கட்டணும்னா அஸ்திவாரம் போடுவாங்க இல்லையா, அந்த அஸ்திவாரம் நல்லா தெரியுது நமக்கு இங்கே. இது வந்து அப்படியே இப்படி வருதுங்க. இது வந்து ஒரு வழியாக இருந்திருக்கு. இந்த பாறை இடுக்கு வரைக்குமே கற்கள் வந்து அடுக்கியிருக்காங்க. அப்படியே நம்ம இந்த பக்கம் பார்க்கலாம். இது வரைக்குமே அந்த சுவர் பாருங்கள் எவ்வளோ அகலம் இருக்கும், ஒரு 5 அடிக்கு கிட்டே இருக்குது அகலம். இங்கே ஒரு சின்ன ஒரு நுழைவாயில் இருக்குது. இது ஒரு என்ட்ரன்ஸ் மாதிரி இருக்குது. இந்த மலைக்கு மேலே வர ஒரு என்ட்ரன்ஸ் அப்படியே நீங்கள் பார்க்கலாம். சுற்றி அந்த கோட்டை சுவர் அமைப்பை நம்ம பார்க்கலாம். சுற்றி தெரியுதுங்களா?
இங்கே ஒரு கோட்டை இருந்தது போல தான் எனக்கு தெரியுது. ஏன்னா இந்த ஒரு அமைப்பெல்லாம் பார்க்கும்போது. சரி வாங்க, அடுத்ததாக நம்ம இன்னும் நிறைய இடங்கள் இருக்குது, அப்படியே பார்த்துட்டு போகலாம். இப்போ நம்ம இந்த பக்கம் சீதையோடைய அறையை பார்த்தோம். இப்படி தான் நம்ம முதல்ல வந்தோம். அப்படியே நம்ம இப்படி கட் பண்ணோன்னா இங்கே ஒரு சின்ன ஒரு ஆலயம் இருக்குது. இங்கே வந்து நம்ம கல்வெட்டுகள் பார்க்க முடியுதுங்க. நிறைய கல்வெட்டுகள் இருக்குது. இது தமிழ் கல்வெட்டுகளே இருக்குங்க. இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தமிழ் கல்வெட்டுகள் தான் நிறைய இருக்குது. ஆனால் இதை பற்றி யாரும் தொழில்துறை எந்த ஒரு இதுலேயும் சொல்லலை. கல்வெட்டுகள் தெரியுங்களா? எல்லாம் தமிழ் கல்வெட்டுகள் தான். சீதை வந்து பூமிக்குள்ளே போன பிறகு ராமர் வந்து தனி மனிதனாயிடுறாரு. அப்போ வந்து தனியாக அவர் வந்து அமர்ந்து தியானம் செய்த ஒரு இடம்னு சொல்லப்படுது. இங்கேயும் ஒரு சிவலிங்கம் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குங்க மண்டபம். இங்கேயும் நிறைய கல்வெட்டுகள் இருக்குங்க. எல்லாம் தமிழ் கல்வெட்டு தான். தமிழ் கல்வெட்டுகள் எதனால் வந்ததுன்றதை நான் வீடியோட கடைசியில் சொல்கிறேன். தூண்கள் அமைப்பு பாருங்கள், நல்லா இருக்குது. அப்படியே நம்ம உள்ளே வந்தோன்னா நந்தி பகவான் இருக்கார். அப்படியே உள்ளே போனோன்னா சிவபெருமானை நம்ம பார்க்கலாம். இந்த சிவலிங்கம் தான் ராமர் வந்து பிரதிஷ்டை செஞ்சு இந்த இடத்துல தியானம் பண்ணதாக சொல்லப்படுதுங்க. சீதை போன பிறகு ராமர் வந்து இந்த இடத்துல தவம் செஞ்சதா ஸ்தல புராணம் சொல்லுது நமக்கு. முன்னாடி வந்து ஏதோ ஒரு பலிபீடம் மாதிரியும் வச்சுருக்காங்க. ஒரு முன்மண்டபம், ஒரு கருவறைன்னு சொல்லி அமைச்சிருக்காங்க. இங்கே நம்ம பார்க்கலாம், வாசலில் கஜலட்சுமியோடைய ஒரு புடைப்பு சிற்பம் இருக்குது. அதே போல் நிறைய சிலைகள் இருக்குங்க. இந்த வாசல் முழுவதுமே பார்க்கலாம் தமிழ் கல்வெட்டுகள் இருக்குது. இங்கே பார்க்கலாம் நம்ம சிவலிங்கத்திற்கு வந்து பசு வந்து பால் கொடுக்குற மாதிரி இருக்குது. அந்த பக்கம் ஏதோ ஒரு சிற்பம் இருக்குது. ரொம்ப பழமையான ஒரு கோவில் தாங்க இந்த கோவிலும். ராமர் வழிபட்ட இந்த சிவலிங்கத்தை பார்த்துட்டு அப்படியே நம்ம நேராக இப்படி தான் போனோங்க. மேலே தெரியுதுங்களா ஒரு கோவில், அங்கே தான் சீதை அவர்கள் வந்து பூமிக்குள்ளே போனதாக சொல்லப்படுது. நம்ம போயிட்டு சொல்கிறாங்க உங்களுக்கு. இந்த மலையில் நம்ம பயணிக்கும் போது இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நிறைய விஷயங்கள் இருக்குது. போகிற வழியில் களைப்பு தெரியாமல் நம்ம பயணிக்கலாம். சொன்னா இல்லைங்களா, அந்த கோட்டை சுவர்களை போல் அங்கேயும் அமைச்சிருக்காங்க பாருங்கள். இப்போ நம்ம ஓரளவுக்கு மேலே வந்துட்டோம். இங்கே வந்து லக்ஷ்மண தீர்த்தம் இருக்குங்க, பார்க்கலாம் வாங்க. நம்ம பார்க்கக்கூடிய இந்த இடம் தான் லக்ஷ்மண தீர்த்தங்க. இது வந்து ரொம்ப ஆழமாக இருக்கக்கூடிய ஒரு சுனைன்னு சொல்லப்படுது. இங்கேயும் தமிழில் வந்து ஏதோ எழுதியிருக்காங்க, என்னன்னு தெரியல. அங்கே எழுதியிருக்கிறது கன்னடா, அது நமக்கு தெரியாது. இது வந்து பெரிய ஒரு சுனைங்க, அங்கேருந்து இருக்குது. வருடம் 360 நாள் இந்த சுனையில் வந்து தண்ணி இருக்குங்களா.
இந்த இடத்துக்கு சீதை அவர்கள் எப்படி வந்தாங்க, எதற்காக இங்கே வனவாசம் வந்தாங்கன்னு பார்க்கலாம். ராமர் அவர் வந்து லக்ஷ்மணன் கிட்ட சீதையை கொண்டு போய் ஒரு காட்டில் விட்டுட்டு வந்துட சொல்றாரு. அப்படி லக்ஷ்மணன் வந்து சீதை அவர்களை கொண்டு வந்து விடப்பட்ட ஒரு காடு தான் இந்த ஒரு Avani Betta. இந்த இடத்துல அவர் விட்டுட்டு போகும்போது சீதைக்கு தண்ணி தேவைன்றதுக்காக லக்ஷ்மணன் வந்து அவருடைய வில்லால அம்பு விட்டதாக சொல்லப்படுது. அப்படி அம்பு விட்டு ஏற்பட்ட ஒரு சுனை தான் இந்த சுனைன்னு சொல்லப்படுது. அவர் விட்டுட்டு போனதுக்கப்புறம் சீதை அவர்கள் உட்காந்துட்டு அழுதுட்டு இருக்கும்போது தான் வால்மீகி அவர்கள் பார்த்து, ஏன்னா வால்மீகி அவர்கள் வாழ்ந்த ஒரு காடு இது, ValmikiAshram இருக்கக்கூடிய ஒரு காடுன்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறம் அவர் பார்த்து சீதை அவர்களுக்கு அடக்கலம் கொடுத்தது சொல்லப்படுது. அதுதான் இந்த மலையோடைய ஸ்தல புராணம். அது மட்டும் இல்லாமல் சீதை அவர்கள் வந்து இந்த இடத்துல பூமிக்குள்ளே போனதுனால இந்த பகுதி வந்து Avani அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. Avani என்றால் பூமி என்று பொருளுங்களா. அவனிக்கா சேத்திரம் என்று பூர்வ காலத்தில் அழைக்கப்பட்டதாக சொல்லப்படுது இந்த மலையை. அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இந்த மலைக்கு பக்கத்திலே ஒரு கோவில் இருக்குங்க. ராமலிங்கேஸ்வரர் ஆலயம் சொல்லி ஒரு ஆலயம் இருக்குது. ரொம்ப பழமையான ஒரு ஆலயம். கிட்டத்தட்ட 1700 வருடங்கள் பழமையான ஒரு ஆலயம். ஏன்னா அங்கே கல்வெட்டுகள், அத்தனை கல்வெட்டுகள் நமக்கு கிடைக்குது. அதிகபட்சமான கல்வெட்டுகள் அங்கே இருக்கிற தமிழ் கல்வெட்டுகள். அதனாலனா சோழர்கள் இந்த பகுதியை வந்து ஆட்சி புரிஞ்சிருக்காங்க. ராஜராஜ சோழன் மகனாகிய ராஜேந்திர சோழனுடைய கல்வெட்டுகள் நிறைய இந்த கோவிலில் இருக்கு. அப்போ அந்த கல்வெட்டுல என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, இந்த பகுதியை வந்து அவனிய நாடு என்று குறிப்பிட்டிருக்காங்க அந்த சோழர்களுடைய கல்வெட்டுல. அதனால இந்த பகுதி வந்து ரொம்ப காலமா Avani என்று தான் அழைக்கப்பட்டிருக்கு. அதுக்கு முக்கிய காரணம் பூமிக்குள்ள சீதை அவர்கள் போனதுனால பூமி என்ற பொருள், Avani என்றால் பெட்டா என்றால் மலை என்று பொருளுங்க. அதுதான் இந்த பகுதியுடைய ஸ்தல புராணம், இந்த பெயர் வர காரணம். இங்கே ஒரு சின்னதாக ஒரு நிழல் கூட மாதிரி இருக்குது. இங்கேயும் பார்க்கலாம், நிறைய இடத்துல இந்த உரல்கள் போன்ற ஒரு அமைப்பு இருக்குங்க. அடுத்து நம்ம போக போகிறது அந்த இடம் தான். சீதை அவர்கள் இந்த வனவாச காலத்தை முடிச்சுட்டு இந்த வாழ்க்கை போதும்னு சொல்லி தன் தாயாகிய பூமாதேவியின் மடியில் அவர்கள் போன இடம் தான் மேலே அந்த கோவில் கட்டியிருக்காங்க. பார்க்கலாம் வாங்க. நம்ம போகிற வழியெல்லாம் ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த Avani பெட்டால எல்லாமே கற்குன்றுகள் பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். செம்மறி ஆடுகள் எல்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்குது மலையில். அங்கங்கே இந்த மாதிரி சின்ன சின்ன மண்டபங்கள்லாம் அமைக்கப்பட்டிருக்கு. இங்கே ஒரு குளம் இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. இது வந்து சின்ன ஒரு தாமரை குளம். அதாவது இந்த பகுதியில் இன்னொரு இடம் கூட அந்த பக்கம் இருந்தது, நான் காட்டில். நிறைய இடத்துல நீர்த்தேக்க பகுதிகள் இருக்குது. அதுதான் நான் சொல்கிறது, கோட்டைகளை தான் நிறைய நீர்த்தேக்க பகுதிகள் இருக்கும். கோட்டை போன்ற ஒரு அமைப்பில் தான் இருக்குது இந்த மலை. இங்கேருந்து நம்ம மலைக்கு மேலே போக படிகளில் போனோங்க. இங்கே ஒரு அழகாக ஒரு படம் வரைஞ்சிருக்காங்க. சிவனுக்கு வந்து ராமர் வந்து அபிஷேகம் பண்ணுற மாதிரி. உண்மையாக சொல்ல போனால் இந்த இடம் ரொம்ப சில்லுன்னு அழகாக இருக்குங்க. மழை வர மாதிரி இருக்குது கிளைமேட்டு. அது மட்டும் இல்லாமல் மரங்கள் பாறைகள்னு சொல்லி ரொம்ப அழகாக இருக்க இடம். இங்கேருந்து கொஞ்சம் ஏறி போகிறது தான் படிகளில் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். நம்ம பார்க்கலாம், மலைக்கு மேலே போக பழமையான வழிங்க இது. பாறையில் செதுக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் இப்போ அமைச்சிருக்காங்க புதுசாக.
இங்கேருந்து நமக்கு கொஞ்சம் படிகள் வந்து கொஞ்சம் நெட்டாக இருக்குங்க. வந்துட்டோம், மேக்ஸிமம் வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்கும். பாதைகள் வளைச்சி வளைச்சி போகுதுங்க. இங்கேருந்து இப்படி ஒரு வழி போகுங்க. நம்ம வரும்போது இந்த வழியாக வரப்போகிறோம். அது என்னன்றதை நான் சொல்கிறேன். இங்கேயும் ஒரு 2 விஷயங்கள் இருக்குது. வந்துட்டோம், இதுதான் கோவில். வந்துட்டோம். வழி பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்குது. நிறைய இடத்துல நிறைய எழுதியிருக்காங்க, எல்லாம் கன்னடாவில் இருக்குது. அவ்வளோதாங்க, கோவில்கிட்ட வந்துட்டோம் நம்ம. ராமர் இல்லாமல் சீதை மட்டுமே காட்சியளிக்கக்கூடிய ஒரே ஒரு ஆலயம் இங்கே இருக்கக்கூடிய அவனிப்பேட்டையில் இருக்கக்கூடிய இந்த ஒரு சீதையுடைய ஆலயம் தான் சொல்லப்படுதுங்க. நம்ம கோயிலுக்குள்ளே வந்து நட சாத்தியிருக்காங்க. நம்ம வரும்போது ஐயர் வந்து கீழே போயிட்டாரு. கூடவே நம்ம பார்க்கலாம் பார்வதி தேவியுடைய ஒரு சிலையும் இங்கே வச்சிருக்காங்க. இந்த இடத்துல தான் சீதை அவர்கள் வந்து வாழ்க்கையை ரொம்ப வெறுத்து போய் வனவாச காலம், கணவனை பிரிஞ்சு பிள்ளைகளை இங்கே பெற்று அவங்க சிரமப்பட்டது. ராமாயணம் தெரிஞ்ச எல்லாருக்கும் தெரியும் சீதை அவர்கள் எந்த அளவுக்கு மன வருத்தத்துக்கு ஆளாயிருப்பாங்கன்ட்டு. போதுண்டா சாமி இந்த வாழ்க்கைன்னு சொல்லிட்டு அவங்களுடைய தாய் வந்து பூமாதேவிங்களா, பூமாதேவி கிட்ட கேட்டு நான் வந்துடுறேன் உங்ககிட்டயும் சொல்லிட்டு இந்த இடத்துல தான் பூமி பிளந்து சீதை அவர்கள் வந்து பூமிக்குள்ளே போனதா இந்த ஸ்தல புராணம் சொல்லப்படுது. அந்த ஒரு ஆலயம் தான் இந்த ஒரு ஆலயம். ராமர் இல்லாமல் சீதை மட்டுமே காட்சியளிக்கக்கூடிய ஒரே ஆலயம் இந்த கோவில் தான். கிட்ட பார்க்கலாம் வாங்க. கோவில் வந்து நட சாத்தியிருக்காங்க, பார்க்க முடியுது. கேமராவில் தெளிவாக தெரியுமான்னு தெரியல, தெரிய வாய்ப்பு இல்லை, ரொம்ப தூரமாக இருக்குது. இதுதாங்க அந்த ஆலயம். முன்னாடி நம்ம பார்க்கலாம், நடுவில் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க தான் வந்து சீதை. இந்த பக்கம் இருக்கிற வந்து Valmiki, அவர் தான் வந்து லவன் குஷன் இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து கல்வி போதிச்சவர், வில்வித்தை போர்க்கலைகள் எல்லாமே கற்பிச்சவர் வந்து Valmiki அவர்கள் தான். அவருடைய ஆசிரமத்தில் தான் லவன் குஷனும் வளர்றாங்க. கோவில் அப்படியே சுற்றி காட்டுறான் பாருங்கள். ரொம்ப பெரிய கோவிலெல்லாம் இல்லைங்க, சின்ன கோவில் தான். இதுதான் கருவறையோடைய விமானம். இப்போ நம்ம இந்த Avani Betta மலைக்கு மேலே இருக்கோம். மேலே அமைந்திருக்கக்கூடிய சீதை கோவிலுக்கு வந்திருக்கோம். நம்ம கோவில் முன்னாடி நிற்கிறோம். இங்கேருந்து நம்ம பார்க்கலாம். வியூ பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குங்க. இங்கேருந்து பார்க்க மழை சாரல்கள் தூறல் விழுந்துட்டு இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது இங்கேருந்து பார்க்க. இந்த மலை ரொம்ப பெரிய மலையெல்லாம் கிடையாதுங்க, ஒரு சின்ன ஒரு மலை தான். ரொம்ப சின்னதும் இல்லை, ரொம்ப பெருசும் கிடையாது. நல்லா இருக்குது. இந்த மலைக்கு வந்து போனோன்னா, பெங்களூர் சைடு போகிறீங்கன்னா போகிற வழியில தான் Avani மெயின் ரோடுலேருந்து ஒரு 9 கிலோமீட்டர் இருக்கும் உள்ள. அப்படியே வந்தீங்கன்னா இந்த கோயிலை விசிட் பண்ணிட்டு போகலாம். ஃபுல் வியூ காட்டுறேன், அப்படியே பாருங்கள். நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, ராஜேந்திர சோழனுடைய நிறைய கல்வெட்டுகள் இருக்குது, சோழர்களுடைய கல்வெட்டு அங்கே இருக்க அந்த கோவில். இதான் வந்து ராமலிங்கேஸ்வரர் ஆலயம்னு சொல்லி அழைக்கப்படுது. எதுக்காகனா ஷார்ட்டாக சொல்லியிருந்த ராமாயணம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நான் முதல்ல காட்டினேன் இல்லைங்களா, லவன் குஷன் வந்து அந்த இடத்துல வந்து போரிட்டு இருப்பாங்க தன் தந்தையிடமே. ஆனால் தந்தை யாருன்னு தெரியாது. ஆனால் இவர் வந்து ராமாயணத்தை கேட்டு வளர்ந்துருப்பாங்க. அதுக்கு காரணம் Valmiki அவர்கள். சீதையுடைய வனவாச கதையை கேட்டு Valmiki அவர்கள் இந்த இடத்துல தான் ராமாயணத்தை எழுதிய சொல்லப்படுது. அந்த ராமருடைய பெருமைகளை மட்டுமே சொல்லி வளர்த்தாரு லவன் குஷனையும். அவங்க வந்து ராமாயணத்தை நாடு முழுவதும் அவங்களும் பரப்புனாங்க. ஆனால் அங்கே இருக்கிற ஒரு ராமர்னு தெரியாது, ராமர் தான் தந்தைன்னு சொல்லி அந்த பிள்ளைகளுக்கு தெரியாது. அஸ்வமேத யாகத்தை நடத்தும் போது ஒரு குதிரையை வந்து ராமர் வந்து அவுத்து விடுவார். அந்த குதிரையை வந்து இந்த பகுதிக்கு வரும்போது லவனும் குஷனும் வந்து அடக்கிடுவாங்க, கட்டி போட்டுருவாங்க. அந்த கட்டி போட்ட இடமும் பின்னாடி இருக்கு. நான் இப்போ நெக்ஸ்ட் அதுதான் காட்ட போகிறேன். அந்த இடத்த நம்ம போகலாம். அதனால அந்த சண்டை வருது. இறுதியாக வந்து சீதையை பார்த்துட்டு தந்தையோடமே மகன்கள் வந்து சண்டை போகிறாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தத்தோட அந்த குன்று மேலே உட்காந்து அழுதுதான் சொல்லப்படுது. இந்த ஸ்தல புராணம் சொல்லக்கூடிய கதைகள் இது. பிறகு வந்து தன் மகன்களை வந்து ராமருடன் வந்து சேர்த்துட்டு இவர்கள் உங்களுடைய பிள்ளைகள் தான் சொல்லி சேர்த்துட்டு இந்த இடத்துல வந்து சீதை அவர்கள் வந்து அவங்க பட்ட கஷ்டம் போதும்னு சொல்லிட்டு பூமிக்குள்ளே போயிடுறாங்க. இதுதான் வந்து ராமாயணம் இதிகாசத்தில் வரக்கூடிய ராமாயணத்தில் வரக்கூடிய கதைகள். ஓகேங்களா? அதுக்கு பிறகு ராமர் வந்து தன்னுடைய சொந்த பிள்ளைகள் பெற்றெடுத்த பிள்ளைகள் கூடவே போரிட்ட பாவத்தை கழிக்கிறதுக்காக அந்த கோவிலில் வந்து ஒரு 5 சிவலிங்கம் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. ராமலிங்கேஸ்வரன் சொல்லி அந்த கோயில் வந்து அழைக்கப்படுது. இந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ணிட்டு அந்த பாவத்தை போக்குறதுக்காக இந்த இடத்துல வழிபட்டதாக சொல்லப்படுது. அடுத்து அந்த குதிரையை வந்து அடக்கி கட்டி போட்ட ஒரு இடம் இருக்குது, அது பார்க்கலாம் வாங்க. இப்போ கோயிலுக்கு வந்து நம்ம இந்த வழியில் ஏறி வந்தோம். இது வந்து கோயிலுக்கு போகிற வழிங்க. அப்படியே நம்ம இந்த பக்கம் போனோம்னா இங்கே தான் லவன் குஷன் வந்து அஸ்வமேத ஏகத்திற்காக பயன்படுத்தப்பட்ட ராமருடைய குதிரையை வந்து கட்டி போட்டதாக சொல்கிறாங்க. அந்த இடம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அக்னி தீர்த்தம் இருக்குங்க, பார்க்கலாம் வாங்க. ஏரோ மார்க் போட்டுருக்காங்க, இந்த பக்கம் போகணும்னு சொல்லி. நமக்கு அங்கேயும் ஏரோ மார்க் இருக்குது. ஏரோ மார்க் பார்த்துட்டு போனோன்னா போயிடலாம். இப்போ மழை பெஞ்சதுங்களா, எங்கே பார்த்தாலும் சுனை நீர் போயிட்டு இருக்குது. இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் அக்னி தீர்த்தம். இது வந்து அக்னி தீர்த்தம் சொல்கிறாங்க. இது வந்து எதுக்காக சொல்கிறாங்கன்னு தெரியல. சீதை அவர்களை வந்து சோதிக்கிறதுக்காக அக்னி தீர்த்தம்னு சொல்கிறாங்க. ஆனால் ராமாயணத்தில் வரக்கூடிய கதை வந்து ராமர் வந்து நெருப்புக்குள் வந்து சீதையை வந்து இறங்கி வர சொல்லுவார். இங்கே நடந்த கதை என்று வேற, எதுக்காக சொல்கிறாங்கன்னு தெரியல. ஆனால் இது வந்து அக்னி தீர்த்தம்னு சொல்கிறாங்க. இங்கே ஒரு பாறை இருக்குங்க. அந்த பாறையை ஒன்று அது கீழே நம்ம உருண்டு போனால் நம்ம வேண்டுதல் நிறைவேறும்னு சொல்கிறாங்க. பார்க்கலாம் இருங்க. இதே தாங்க இந்த இடம் தான். தெலுங்குல தொல்லுகுண்டு, கன்னடாவில் பொருளகுண்டு, பொருளகுண்டு தானே அப்படின்னு சொல்கிறாங்களா. பொருளகுண்டுன்னு எழுதி இருக்கிறத சொல்கிறாங்க. கூகுள் டிரான்ஸ்லேஷன் போட்டு பார்த்தோம். இந்த இடம் தாங்க. நல்லா இருக்குங்க பாறை. மழை வந்தால் இதுக்குள்ளே உட்காரலாம். இது கீழே வந்து அப்படியே உருண்டுட்டு போவாங்களாம். 3 வாட்டி போயிட்டு வரணுமா. போயிட்டு வந்தால் வேண்டுதல் நிறைவேறுமா. நீ போறியாடா, போ, பாஸ் ஆகணும் வேண்டிக்கு போ. ஹேமந்த் போகிறாரு. டேய் அப்படி போகக்கூடாதா, போக முடியாது, உருண்டுக்கிட்டே போகணும். ரோலிங் ரோல் ரோல், ஆர்மியில் ட்ரைனிங் கொடுக்குற மாதிரி. இதெல்லாம் இறை நம்பிக்கை தான். நிறைய பேர் வந்து வழிபடுறாங்க. நல்லா ஃப்ரீயாக போக முடியுதா? அப்படியே வாடா, திரும்ப ரிவர்ஸ்லேயே வா. 3 வாட்டி போயிட்டு வரணும். இந்த மாதிரி பண்ணால் எக்ஸசைஸ் நல்லாயிருக்கும். இப்படியெல்லாம் வரக்கூடாது, உருண்டுக்கிட்டு வரணும். உருண்டுட்டு வாடா. முன்னாடி அந்த பக்கத்துலேருந்து நம்ம பாறைக்கீழ உருண்டு வந்தோம்னா இந்த பக்கம் ஏஞ்சி வந்து திரும்ப போயிட்டு திரும்ப வரணும். இந்த மாதிரி 3 வாட்டி வரணும். இவன் அப்படியே போகிறான், ரிவர்ஸ்லேயே வரான், மாட்டிக்கிட்டான். இந்த Avani Betta மலைக்கு மேலே இதுவும் ஒரு இடம். நிறைய பேர் வந்து போகிறாங்க இந்த இடத்துக்கும். கீழே இருக்கக்கூடிய அந்த ராமலிங்கேஸ்வரர் கோயிலுக்கு வந்து போகலாம்னு நினச்சோம். மழை வர மாதிரி இருக்குது, டைமும் இல்லை. கண்டிப்பாக அது தனியாக ஒரு வீடியோ போடலாம். அடுத்து நம்ம இங்கேருந்து Lava Kusa வந்து ராமருடைய அந்த குதிரையை வந்து கட்டி வச்சு அந்த இடத்த பார்க்கலாம் வாங்க. இங்கே கோவில் இருக்குது. கோவில்கிட்டேருந்து நேராக வந்தோம். நேராக வந்து இப்படி போனோம். இப்படி போனோன்னா அந்த அக்னி தீர்த்தம் இருக்குது. இந்த பக்கம் போனோன்னா அந்த பாறைக்கு கீழே உருளக்கூடிய அந்த ஒரு இடம் இருக்குது. அடுத்து வந்து குதிரையை கட்டி போட்ட இடம் வந்து இப்படி போகணுங்க. எல்லாம் பாறைகளுக்கு மேலே ஏறி இறங்கி போகிற மாதிரி தான் இருக்குது. நான் ஆரம்பத்தில் ஒரு வழி காட்டினேன் இல்லைங்களா, இப்படியே நம்ம ஒரு வழி போகணும்னு சொல்லிட்டு அந்த வழியை தான் நம்ம இப்படி போக போகிறோம். இந்த இடம் தான். இங்கே நம்ம பார்க்கலாம். லவன் குஷன் வந்து ராமருடைய அஸ்வமேத யாகத்துக்காக பயன்படுத்தப்பட்ட அந்த குதிரையை வந்து இந்த வழியாக வரும்போது அதை மடக்கி இங்கே வந்து கொண்டு வந்து கட்டி வச்சாங்களாம். அது பசியில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வழிபடுறாங்க மக்கள். அதனால் செருப்பு கட்டிடலாம் நம்ம இங்கே இந்த இடத்துல கட்டி வச்சுட்டு போயிருக்காங்க. அது பசிக்கு இந்த பாறையவே அப்படியே கடித்து சாப்பிட்டதா சொல்கிறாங்க. அதுக்கு அடையாளமாக இந்த பற்கள் மாதிரி இருக்குது பாருங்கள், அமைப்பு சுற்றிலும் இருக்கும். அது வந்து குதிரையோடைய பற்கள்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த குதிரையை பசியோடு இருந்ததுனால இன்றைக்கி இங்கே வரக்கூடிய மக்கள் பாருங்கள், கீழே இருந்து வரும்போது பில்லு வைக்கோல் இதெல்லாம் கொண்டு வந்து அந்த குதிரைக்காக இங்கே போட்டுட்டு போகிறாங்க. மக்கள் வழிபட்டுட்டு இருக்காங்க இன்றைக்கி இந்த இடத்த உண்மையாக நம்புகிறாங்க. இந்த நான் சொன்ன இவ்வளோ நேரம் நிகழ்வுகள் எல்லாமே இந்த அவனிப்பேட்டையில் நடந்ததாக மக்கள் வந்து நம்பிக்கையோடு நம்புகிறாங்க. அதனால் புனிதமான ஒரு மலையாக இந்த பகுதியை பார்க்குறாங்க. மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. மழை தெரியுதுங்களா பாருங்கள். நிற்கிறதுக்கு கூட இடம் இல்லை. எத்தனையோ குன்றுகள் இருக்குது, நல்ல நல்ல இடம் இருக்குது. ஆனால் நம்ம வரும்போது மழை விழும்போது இங்கே மாட்டிக்கிட்டோம். அவன் பாருங்க பாவம் எங்கே நின்றுட்டு இருக்கான் பாருங்க. தலை நிமிர முடியல, சரியான மழை. இந்த பக்கம் பாருங்கள் எவ்வளோ பள்ளம் இருக்கு பாருங்கள்.
கிட்டத்தட்ட 2 மணி நேரம் மலைக்கு மேலே இருக்கும். பாறை குன்றுக்கு கீழே தான் உட்காந்துட்டு இருந்தோம். உட்கார முடியல, ரொம்ப மழை வந்துட்டு இருக்கு, நனைஞ்சு போயிட்டோம். சரி இதுக்கு மேலே டைம் இல்லை, 5 ஆயிடுச்சு டைம், இறங்கி போகணுன்றதுக்காக தான் சரி போயிட்டு இருக்கோம். இந்த அளவுக்கு ரிஸ்க் எடுத்து தான் ஒவ்வொரு காணொலிகளும் நம்ம பதிவு பண்ணிட்டு இருக்கோம். உங்ககிட்ட எதிர்பார்க்குறது ஒன்றே ஒன்று தான், உங்களோட ஆதரவு தான். உங்களோட கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். நம்மளோட காணொலிகள் எப்படி இருக்கு, நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள், அவ்வளோதாங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நான் முதல்ல காட்டினேன் இல்லைங்களா, மலைக்கு மேலே போகக்கூடிய இன்னொரு வழி, அந்த வழி தான் இந்த வழி. இப்படியே போனோன்னா எளிமையாக மேலே போயிடலாம். ஓகேங்களா? ஓகேங்க, அடுத்த காணொலியில் பார்க்கலாம். மழை வந்துட்டு இருக்கு, கேமராவும் நனைஞ்சு போயிட்டு இருக்கு. Okay, bye.